தேநீர். ஒரு குவளை தேநீரும் புத்தகமும். காதல் கதையை படித்து கொண்டிருப்பவளின் இதழ்களும் தேநீரும் காதல் செய்வதை உணர்ந்திருக்கிறீர்களா? ஒரு குவளை தேநீரும் மழைத்துளியும். ஜன்னலோரம் அமர்ந்து மழைச்சாரலின் ஒவ்வொரு துளியையும் ரசித்து கொண்டிருப்பவளின் இதழ்களும் தேநீரும் காதல் செய்வதை உணர்ந்திருக்கிறீர்களா? ஒரு குவளை தேநீரும் மெல்லிசையும். கண்களை மூடிக்கொண்டு மெல்லிசையின் வரிகளை ரசித்தபடி முணுமுணுத்து கொண்டிருப்பவளின் இதழ்களும் தேநீரும் காதல் செய்வதை உணர்ந்திருக்கிறீர்களா? ஒரு குவளை தேநீரும் தனிமையும். தனிமையில் அமர்ந்து கொண்டு இதழோர சிரிப்புடன் பல நினைவுகளை அசை போட்டு கொண்டிருப்பவளின் இதழ்களும் தேநீரும் காதல் செய்வதை உணர்ந்திருக்கிறீர்களா? செய்து பாருங்கள், புரியும் தேநீரின் சுவை என்னவென்று. இன்பத்திலும் துன்பத்திலும் தன்னோடு பகிர்ந்து கொள்ள ஒரு நண்பன் யாரென்றால் ஒரு குவளை தேநீர். வாங்க டீ சாப்பிடலாம் என்ற ஒற்றை வார்த்தையில் அடங்கிவிடும் ஆகச் சிறந்த அன்பும் ஆறுதலும். இப்படிக்கு உங்கள் ஞானப்பிரபா. Thank you.